Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai channel இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க்லேருந்து வாண்டட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாண்டட் வந்து நான் ஐம்பத்தோரு பேர் வாண்டடு. சேலரி வந்து முப்பதாயிரம் சேலரி. இது எஜுகேஷன் வந்து பார்த்தோன்னா டிகிரி மட்டும் போதும், எனி ஒரு டிகிரி. இது என்ன அப்படி என்ன ஜாப் அப்படின்ற பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம இ சேவை சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்புறம் சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஓப்பன் ஆயிருச்சு. அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணி பேமெண்ட் பண்ணுறது. இதில் வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. ஐம்பத்தொரு வாண்டட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எக்ஸிக்யூட்டிவ், அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. கான்ட்ராக்ட் பேஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன் இயரில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் டூ இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதில் ஒன்று ஒன்று படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஸ்டேட் வைஸாக பிரிச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ரெண்டு, புதுச்சேரிக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதேமாரி ஜாப் வந்து டிஸ்கிரிப்ஷன், ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேங்க் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்தந்த ஆஃபீஸில் ஒர்க்கு கொடுக்குற இது ஒர்க்கெல்லாம் இது பண்ணணும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு டிகிரி வந்து இப்போ படிச்சு முடிச்சிருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்களா, கான்ட்ராக்ட் பீரியட் இந்த பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. நீங்கள் ஒர்க் வந்து நல்லா எக்ஸ் இது பண்ணி நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டு. இப்போ வந்து நீங்கள் வந்து எடுத்த டிகிரியில் வந்து நீங்கள் வந்து டாப்பாக இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் வரதுக்கான செலெக்ஷன் ப்ரா இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்வியூ கிளாஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸையும் உங்களுக்கு அந்த என்ன சொல்லியிருக்காங்க அந்த கம்யூனிட்டி வைஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி பர் மந்த் வந்து கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து நூற்றம்பதும், மற்ற அதர் கேட்டர்ஸ்க்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா கட்டணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் அப்ளை பண்ணுறதுனால பி ஃபீஸ் பேமெண்ட் வந்து கம்மியாக இருக்குது. முப்பதாயிரரூவா சேலரி வேறு இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முறை வந்து படித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் எந்தெந்த ஸ்டேட்டில் சர்க்கிளில் எங்கே வேலை இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால், கோவில்பட்டி, திருப்பத்தூர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு ஹப்புன்னு சொல்லுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸோட ஹப்பு. இப்போ திருப்பத்தூர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாவட்டம் எல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல ஒரு ஹப்பு. அந்த இடத்துலேருந்து ஒன்று ஒன்று பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து மற்ற இடத்துல கொடுப்பாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹெட் ஆஃபீஸில் இருக்கிறது அந்த பேங்க்கு. அந்த இடத்துல வாண்டட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அது நியரஸ்ட் யாராக இருக்கிறீங்களோ அது வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கோவில்பட்டி, காரைக்கால் யாராக இருந்தாலும் சரி அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து அப்ளிகேஷன் டீட்டெயிலு. இதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டு, ஃபோட்டோ, க சிக்னேச்சரு அதில் மட்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் இது வந்து பின்னாடி வந்து நம்ம கொடுக்குறது டீட்டெயில் இது. அப்போது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே வந்து கிளிக்கர் ரிஜிஸ்ட்ரேஷன் இது கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் டேரெக்டாக பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் வந்து இதில் ரிஜிஸ்டர் பண்ணணும். பேசிக் டீட்டெயில் வந்து first name, last name, middle name, full name, mobile number, இதை டீட்டெயில் போடணும். அதேமாதிரி இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, டொமைன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி என்ன இருக்கோ, இப்போ நிறைய பேர் கூகுள் மெயில் வச்சுருந்தா கூகுள் கொடுத்து அட்டு இங்கே வந்துடும். மெயில் ஐடி மட்டும் கொடுத்துட்டு செக்யூர் கோடு கொடுத்து சேவ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் டீட்டெயிலாக ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு அதுக்கப்புறம் எஜுகேஷனு அது ப்ரிவியூ பார்த்துட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன் நீங்கள் செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து வருவாங்க. இன்டர்வியூ வந்து செலெக்ஷன் ஆனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். இதுதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். இங்கேயே சர்க்குலர் டேட்டு இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு போட்டிருக்காங்க. Online fee, end date, timing எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு வாட்டி வந்து இதே ஜாபுக்காகட்டும், இல்லைனா அது இதோட ஹையர் பதவிக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அதேமாதிரி நம்ம கம் அது உள்ள நடக்கிற ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக போயிடலாம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.